ராஜா வீட்டு பிள்ளை நீ, உனக்கு சாக்கடையில் என்ன வேலை? சாக்கடைக்கு அருகிலே நீ உட்கார்ந்து கொண்டே நான் இந்த சாக்கடையினுடைய நாற்றம் என்னில் வீசாது, நான் சுத்தமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கியா? ராஜா வீட்டு பிள்ளை நீ, பாதுகாப்பு அரணை விட்டு நீ வெளியே போய் இருந்து கொண்டு நான் ராஜா வீட்டு பிள்ளை அப்படின்னு சொல்கிறியா? இயேசு ராஜாவின் பிள்ளை நீ, உன்னுடைய பாதுகாப்பு அரணை விட்டு வெளியே போயிருக்கியா? லூக்கா 15ஆம் அதிகாரத்திலே இவ்வாறு தான் இளைய மகன் தன் தகப்பன் சொத்தை எனக்கு பிரித்து தாங்க, தகப்பனிடத்திலிருந்து என்னுடைய சொத்தை பிரித்து தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு தகப்பனை விட்டு தூர தேசத்துக்கு அவன் போனான். எங்கே போகும்போது அவன் மனசில் இருந்தது, நான் பெரிய பணக்காரனோட பிள்ளை, நான் ராஜா வீட்டு பிள்ளை அப்படின்ற ஒரு நினப்பு தான் அவனுக்கு இருந்தது. அவன் அந்த தேசத்திலே பஞ்சம் ஏற்பட்ட போது அவன் எல்லாவற்றையும் செலவழிந்து தீர்ந்த போது அவன் கையில் ஒன்றுமே இல்லை. அப்போ அவனுக்கு சாப்பாடுக்கே அவன் கஷ்டப்பட்டு அவன் அங்கே உள்ளவர்களிடத்தில் வேலை கேட்டு அந்த வேலையிலேயே அந்த பன்றிகள் மேய்க்கும் அந்த தொழிலையும் அந்த பன்றிகளுக்கு போடும் தவிடு கூட தனக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி அவன் நினைக்கும் போது தான் அவனுக்கு வந்து நினப்பு வருது, தன்னுடைய தகப்பன் வீட்டில் நான் ரொம்ப செழிப்பாக இருந்தேனே, என் தகப்பன் வீட்டில் வேலைக்காரங்க கூட பாதுகாப்பாகவும் நல்லா சாப்பிட்டும் திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருக்காங்களே, ஆனால் நான் வந்து அந்த பாதுகாப்பு அரணெல்லாம் விட்டு அந்த எல்லா விதமான சலுகைகளையும் அந்த எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் இழந்து நிற்கிறேனே. அவன் வந்து அந்த பன்றிகள் மேய்க்கும்போது கூட அவன் மனசில் வந்து அவன் பெரிய செல்வந்தனுடைய அந்தஸ்து உள்ளவன் அப்படின்ற நினப்பு தான் இருந்தது. அதாவது அவனை தெரிந்தவர்கள் தெரியும், அதை தாண்டி அவன் தூர தேசத்துக்கு போகும்போது அவன் நினப்பு அப்படி தான் இருந்தது. நான் ராஜா வீட்டு பிள்ளைன்ற மாதிரி ஒரு நினப்பு தான் இருந்தது. பன்றியை மேய்க்கிறது வேலையை கேட்கும்போது அவனுக்கு அந்த நினப்பு தான் இருந்தது. அந்த பன்றிகள் கொடுக்குற அந்த தவிட கூட தனக்கு இல்லை அப்படின்னும் போது தான் அப்போ தான் அவனுக்கு தெரியுது, நான் இதெல்லாவற்றையும் இழந்துட்டேன், நான் இந்த எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் நான் இழந்து நான் தூரம் வந்திருக்கேன், என் தகப்பனை விட்டு நான் தூரம் வந்திருக்கேன் அப்படின்னு அவன் உணர்ந்து கொள்கிறான். அதாவது நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலே இதே தான் நினச்சிட்டே இருக்கீங்களா? நான் ராஜா வீட்டு பிள்ளை, நான் வந்து எனக்கு இந்த இதெல்லாம் எனக்கு வாக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, இந்த ராஜா வீட்டு பிள்ளை தான், நீ இயேசு ராஜா பிள்ளை, நீ எங்கே இருக்க? கர்த்தருடைய பாதுகாப்பு அரணை விட்டு நீ தூரம் போய் இருக்கியா? உன்னுடைய வாழ்க்கையில நீ கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை எல்லாம் இழந்து போய் நிற்கிற இடத்துல இருக்கியா? தேவ பிள்ளைக்கு சாக்கடையில் என்ன வேலை? சாக்கடையிலே நீ நின்றுக்கிட்டே சாக்கடையை தூக்கி உன் பாத்திரத்திலே நீ போட்டுட்டே நாற்றம் அடிக்கி நாற்றம் அடிக்கி நான் ராஜா வீட்டு பிள்ளை, நான் ஏசப்பா பிள்ளை அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கியா? நாற்றம் தான் அடிக்கும்.
பாதுகாப்பு அரணை விட்டு நீ வெளியே போயிருக்க. கர்த்தருடைய பிரசன்னத்தை விட்டு நீ வெளியே போயிருக்க. திரும்பி வா. உன்னை உருவாக்கின கர்த்தரிடத்துக்கு நீ திரும்பி வா. உன்னுடைய எல்லா பொல்லாத வழிகளையும் விட்டு மனம் திரும்பி வா. தேவ பிரசன்னத்திலே வா. தேவ பாதுகாப்புக்குள்ளாக வா. அந்த அரணை விட்டு நீ வெளியே போயிருக்கும்போது பல துஷ்ட மிருகங்கள் உன்னை பீறி போடும் அப்படின்றத மறந்துடாது. நீ உன் மனசுக்குள்ளே நான் ராஜா வீட்டு பிள்ளை தான், நான் ஏசப்பா பிள்ளை தான் அப்படின்ற நினப்போட இருக்க. ஆனால் நீ கர்த்தருடைய பிரசன்னத்தை விட்டு ரொம்ப தூரம் போயிட்ட. திரும்ப அந்த பிரசன்னத்துக்குள்ளே வா. இல்லைன்னா பலவிதமான துஷ்ட மிருகங்களாலே நீ பீருண்டு போவாய். நீ சிருஷ்டிக்கப்பட்டது, நீ உருவாக்கப்பட்டது எல்லாமே தேவ காரியங்களை நீ நிறைவேற்றும்படியாக தான், தேவ திட்டத்தை நீ நிறைவேற்றும்படியாக தான். ஆனால் நீ அதெல்லாத்தையும் மறந்து நீ கர்த்தரை விட்டு நீ வெளியே போய் இன்றைக்கும் அந்த நினப்போடே இருக்கியா? நான் ஏசப்பா பிள்ளை, ஏசப்பா எங்கே போனாலும் என்னை பாதுகாத்துக்குவாங்க, என் ஆண்டவர் என்னை என்ன பண்ணாலும் பாதுகாத்துக்குவார், என் ஆண்டவர் நான் என்ன செஞ்சாலும் என் கூடவே இருப்பார் அப்படின்ட்டு துணிகரமாக பேசிகிட்டே இருக்கியா? நீ பாதுகாப்பு அரணை விட்டு வெளியே போயிட்ட. நீ சாக்கடையில் உட்காந்துட்டு நான் அசுத்தமாக இல்லை, நான் சுத்தமாக இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்க. பரிசுத்தமான தேவனுடைய பிள்ளைக்கு சாக்கடையில் என்ன வேலை? சாக்கடைக்கு அருகே உனக்கு என்ன வேலை? பரிசுத்தமான தேவனிடத்துக்கு வா. திரும்பு, மனம் திரும்பு. உன்னுடைய மேட்டிமையான எண்ணத்தை விட்டு மனம் திரும்பு. நீ ஆண்டவருடைய பிள்ளை தான், ஆனால் வந்து நீ ஆண்டவரோடு இல்லை. சாக்கடை விட்டு நீ வா. சாக்கடைக்கு அருகில் நீ இருக்கிற இடத்தை விட்டு வா. தேவ பிரசன்னத்திலே வா. அந்த இளைய குமாரன் தன் தகப்பனிடத்திலே திரும்பி வந்த பிறகு அவனுடைய எல்லா மகிமையும் திரும்பவும் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. அவன் வேலைக்காரனாக இல்லை, அவருடைய சொந்த மகனாக எல்லா விதமான அந்தஸ்தையும் எல்லா விதமான ஆசீர்வாதத்தையும் அவன் பெற்றுக்கொண்டான். நீயும் நீ திரும்பி வரும்போது உன்னை படைத்த கடவுளுடைய பிள்ளையை நீ, உன்னை மீட்டெடுத்த இயேசு கிறிஸ்துவின் பிள்ளையை நீ திரும்பி வரும்போது எல்லா மகிமையும் உனக்கு காணப்படும்.